ஒரு பெண் கௌதம புத்தரை அணுகி வந்தாள். அவளுடைய கணவர் இறந்துவிட்டார். அவள் துக்கம் குரலாக வெளிப்படும் முதல் நாட்களில் வரவில்லை. கண்ணீர் பிறருடன் பகிரப்படும் அந்த ஆரம்ப நாட்களிலும் வரவில்லை. சடங்குகள் முடிந்த பின் வந்தாள். சாம்பல் ஆற்றில் கரைக்கப்பட்ட பின் வந்தாள். மக்கள் எப்படி இருக்கிறாய் என்று கேட்பதை நிறுத்திய பின் வந்தாள். உலகம் தன் வழியில் நகர்ந்துவிட்டது. ஆனால் அவள் மட்டும் இனி இல்லாத ஒரு இடத்தில் தனியாக நின்று கொண்டிருந்தாள். அவள் புத்தருக்கு முன் வணங்கினாள். அமரவில்லை, அழவில்லை. அவளின் துக்கம் வெளிப்பாட்டைத் தாண்டி சென்றிருந்தது. அது எடையாக, கனமாக, மார்புக்குள் சொல்ல முடியாத அழுத்தமாக மாறியிருந்தது. அவள் சொன்னாள், என் கணவர் இறந்துவிட்டார். நான் அவரை நேசித்தேன். மறுபிறவி உண்மையா? மறுபிறவி இருந்தால் மக்கள் மீண்டும் சந்திப்பார்களா? அப்படி சந்தித்தால் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வார்களா? புத்தர் பதில் சொல்லவில்லை. அவளை பார்த்தார். இரக்கமாகவும் இல்லை, மறுப்பாகவும் இல்லை. ஒரு முடிச்சை பார்ப்பது போல பார்த்தார். இழுத்தால் மேலும் இறுக்கம் ஏற்படும் என்று அறிந்த பார்வை. அமைதி விரிந்தது. அந்த பெண் தன் மூச்சை உணர ஆரம்பித்தாள். மரணம் அவள் வீட்டில் நுழைந்த நாள் முதல் அவள் இவ்வளவு தெளிவாக மூச்சை உணரவில்லை. அவள் அமர வேண்டுமா என்று எண்ணினாள். அசையவில்லை. பின் புத்தர் பேசினார். பெண்ணே என்றார். நீ மூன்று கேள்விகள் கேட்டாய். ஆனால் அவை மூன்றல்ல. அவள் கவனித்தாள். மறுபிறவி பற்றி கேட்கிறாய், மீண்டும் சந்திப்பதைப் பற்றி கேட்கிறாய், அடையாளம் காண்பதைப் பற்றி கேட்கிறாய். இந்த மூன்றும் ஒரே மறுப்பிலிருந்து பிறந்தவை. அவள் கண்களை உயர்த்தினாள். நீ நிலையற்ற தன்மையை ஏற்க மறுக்கிறாய். அந்த வார்த்தைகள் எளிமையானவை, ஆனால் ஆழமாக தாக்கின. என் கணவர் இறந்துவிட்டார் என்கிறாய். முதலில் என்ன இறந்தது என்பதை புரிந்துகொள், பின்பே என்ன தொடர்கிறது என்று கேள். அவர் இடைவேளை விட்டார். கணவர் என்று சொல்வதில் நீ என்ன பொருள் கொள்கிறாய்? அவள் உள்ளே தேடினாள். பிம்பங்கள் மட்டுமே வந்தன. அவரின் முகம், அவரின் குரல், அவரின் கைகள், நினைவுகள், நினைவுகள் மேல் நினைவுகள். அவள் பதில் சொல்லும் முன்பே புத்தர் தொடர்ந்தார். அவர் பெயரா? பெயர்கள் பிறர் ஒப்புக்கொண்ட ஒலிகள் மட்டுமே. அவர் உடலா? நேற்று இருந்த உடல் 10 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த உடல் அல்ல. அவர் எண்ணங்களா? எண்ணங்கள் மூச்சை விட வேகமாக எழுந்து மறைகின்றன. அவர் நினைவா? நினைவு இப்போது மட்டுமே உள்ளது. புத்தர் அவளை நேராக பார்த்தார். நீ தினமும் மாற்றத்துடன் வாழ்ந்தாய். ஆனால் இப்போது மாறாத ஒன்று உன்னிடமிருந்து பறிக்கப்பட்டது போல பேசுகிறாய். அவள் எதிர்ப்பு உணர்ந்தாள். பின் குழப்பம்.
நீ தருணங்களை தைத்து என்றார் புத்தர். அந்த தையலுக்கு கணவர் என்று பெயர் வைத்தாய். அவள் மெதுவாக சொன்னாள். ஆனால் காதல் உண்மையானது. ஆம், காதல் உண்மையானது. ஆனால் நீ காதலை நிலைத்தன்மையுடன் குழப்பிக் கொண்டாய். அவர் விரலால் மண்ணில் ஒரு வட்டம் வரைந்தார். இந்த வட்டம் என் விரல் நகர்வதால் உள்ளது. நகர்வு நின்றால் வட்டம் எங்கே போகிறது? அவளுக்கு பதிலில்லை. நீ ஒரு நகர்வை நேசித்தாய் என்றார் புத்தர். நகர்வு முடிந்தபோது நீ ஒரு இலக்கை கேட்கிறாய். அவள் துணிவை சேர்த்தாள். பகவானே, தெளிவாக சொல்லுங்கள். மறுபிறவி இருக்கிறதா இல்லையா? புத்தரின் பார்வை கூர்மையானது. தொடர்பு உள்ளது என்றார். ஆனால் தொடர்வதற்கு ஒருவரும் இல்லை. உடலிலிருந்து உடலுக்கு பயணம் செய்யும் ஆள் இல்லை. நினைவுகளை மூட்டையாக எடுத்துச் செல்லும் ஆன்மா இல்லை. மரணத்திற்கு பின் காத்திருக்கும் கணவரும் இல்லை. அவர் குரல் உறுதியானது, சற்றே கடுமையானது. தொடர்வது ஆசை, தொடர்வது பழக்கம், தொடர்வது அறியாமை, மீண்டும் மீண்டும். அவளின் மார்பில் பயம் எழுந்தது. அப்படியானால் அவர் போய்விட்டாரா என்று கேட்டாள். நீ இன்னும் எதிர்மறைகளில் சிக்கியிருக்கிறாய், புத்தர் சொன்னார். போனது, போகவில்லை, இரண்டும் எண்ணத்தின் கண்டுபிடிப்புகள். ஒரு தீ அணைந்தால் அது எங்கே போகிறது என்றார். அவள் தலையாட்டினாள். அப்படி இருக்க ஏன் அவர் எங்கே போனார் என்று கேட்கிறாய்? அவளுடைய கேள்வி மெதுவாக தளர்ந்தது. ஆனால் வலி இருந்தது. அவள் மீண்டும் கேட்டாள். காரணங்கள் மீண்டும் சந்தித்தால், பாதைகள் மீண்டும் கடந்து சென்றால் நாம் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்வோமா? புத்தர் உடனே பதிலளித்தார். அடையாளம் நினைவுக்கு சொந்தமானது. நினைவு மனதுக்கு சொந்தமானது. மனம் சூழ்நிலைகளுக்கு சொந்தமானது. சூழ்நிலைகள் கரைகின்றன. அவர் அவளை நேராக பார்த்தார். நீ அவரை சந்திப்பதற்கு முன் அடையாளம் கண்டாயா? நீ ஒரு வடிவத்தை பார்த்தாய். அதற்கு ஒரு கதையை ஒட்டினாய். அடையாளம் உண்மையல்ல, அது பழக்கம். அவளின் மூச்சு சுருங்கியது. அப்படியானால் காதல் அர்த்தமற்றதா என்று அவள் கேட்டாள். இல்லை, புத்தர் பதிலளித்தார். நிலைத்தன்மையை வெல்ல வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தபோதுதான் காதல் வேதனையானது. நீ காதலித்ததால் துன்பப்படவில்லை. காதல் தொடர்ச்சியை உறுதி செய்ய வேண்டும் என்று நினைத்ததால் துன்பப்படுகிறாய். அவள் சொல்லாமல் அமர்ந்தாள். புத்தர் குரலை மென்மையாக்கவில்லை. நீ மறுபிறவியை மீள் சந்திப்பு வாக்குறுதியாக்க விரும்புகிறாய். மீள் சந்திப்பை துக்கத்திற்கான நியாயமாக்க விரும்புகிறாய். துக்கத்தை காதல் சிறப்பு என்பதற்கான சான்றாக மாற்ற விரும்புகிறாய். இதுவே துன்பம் பெருகும் வழி.
அவளின் கண்ணீர் மௌனமாக விழுந்தது. நீ அவர் இறந்ததால் துக்கப்படவில்லை. ஒரு நிரந்தரம் இருந்தது என்று நீ நம்பியதால் துக்கப்படுகிறாய். அவளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்தது. நீ மீண்டும் சந்திப்பேனா என்று கேட்கிறாய். நான் உன்னிடம் இன்னும் கடினமான கேள்வி கேட்கிறேன். ஒரு முறையாவது நீ அவரை எந்த புரட்சி பாடுமில்லாமல் சந்தித்தாயா? அவள் அதிர்ந்தாள். நீ பாத்திரங்களை சந்தித்தாய், எதிர்பார்ப்புகளை சந்தித்தாய், தேவைகளையும் பயங்களையும் சந்தித்தாய். உண்மையான சந்திப்பு காலத்தை சார்ந்ததல்ல. அமைதி நீளித்தது. நீ நினைவில் அவரை மீண்டும் மீண்டும் பிறக்க வைக்கிறாய்.
இறுதியில் அவர் சொன்னார், புரிதல் வந்தால் காதல் மறையாது. அது இனி எதிர்காலம் தேவையற்றதாக மாறும். அவள் ஆழமாக வணங்கினாள். எதுவும் அதிசயமாக நடக்கவில்லை. மரணம் நீங்கவில்லை. வாக்குறுதியும் இல்லை. ஆனால் அவள் சுமந்த எடை இனி நாளையை நோக்கி அழுத்தவில்லை. அவள் திரும்பி நடந்தாள். நம்பிக்கையில்லாமல், காத்திருக்காமல், யாரும் எங்கே போனார்கள் என்று கேட்காமல். கணவரின் மரணத்திற்குப் பிறகு முதல் முறையாக அவளின் அடிகள் அவளுடையவையாக இருந்தன.